ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் வணக்கம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், நவராத்திரி 9ஆம் நாளில் என்ன செய்தால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்பதை பார்க்க போகிறோம். நவராத்திரி பண்டிகை நிறைவு நாளான அக்டோபர் 23ஆம் தேதி சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் பராசக்தியை மனமுருக வழிபடுவதால் நவராத்திரியின் முதல் 8 நாளில் வழிபடாத பலனை பெற முடியும். இது சரஸ்வதி தேவியை வழிபடக்கூடிய நாளாகும். இந்த நாளில் குழந்தைகள் மட்டுமன்றி பெரியவர்களும் சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்காக வழிபட வேண்டும். நவராத்திரியின் 9ஆம் நாள் நவராத்திரியின் நிறைவு நாள் வழிபாட்டுக்குரிய மிக முக்கியமான நாளாகும். நவராத்திரியின் முதல் 8 நாட்கள் வழிபட தவறியவர்கள் கூட கடைசி நாளில் முப்பெரும் தேவியை முறையாக வழிபட்டால் நவராத்திரியின் அனைத்து நாட்கள் அம்பிகை வழிபட்ட முழு பலனை பெற முடியும். இந்த நாளில் அன்னை பராசக்தி அதீத சக்தி நிறைந்தவளாகவும் வெற்றி ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்ட ரூபமாக இருக்கக்கூடியதால் இந்த நாளில் அம்பிகையை வழிபட்டால் வெற்றி மேல் வெற்றி குவியும். நவராத்திரியின் நிறைவு நாளில் அம்பிகையை எவ்வாறு வழிபடுவது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரியின் 9ஆம் நாள் வழிபாட்டு முறை. அம்பிகையின் பெயர் பரமேஸ்வரி. கோலம் தாமரை வகையான கோலம் அம்பிகைக்கு போட வேண்டும். மலர் தாமரை மலர், இலை மறிக்கொழுந்தை கொண்டு அம்பிகைக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிரசாதம் சர்க்கரை பொங்கல், சுண்டல் வகையில் கொண்டக்கடலை சுண்டல், பல வகையில் நாவல் பழம் கொண்டு பிரசாதம் வைத்து படைக்க வேண்டும். ராகம் வசந்தா ராகம் கொண்டு பாடலை பாட வேண்டும். நிறம் வெந்தய நிறம் அம்பிகைக்கு அணிவிக்க வேண்டும். நவராத்திரியின் 9ஆம் நாள் பூஜை நேரம். நவராத்திரியின் 9ஆம் நாள் பூஜை நவமி திதி செய்யப்பட வேண்டிய பூஜை ஆகும். இந்த ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு மேல் நவமி திதி துவங்குகிறது. அக்டோபர் 23ஆம் தேதி நவராத்திரி ஒன்பதாம் நாளில் மட்டும் சரஸ்வதி பூஜை நாள் அன்று மாலை 3:21 வரை மட்டுமே நவமி திதி உள்ளது. அதனால் சரஸ்வதி பூஜை மாலை 6 மணிக்கு மேல் செய்வது விசேஷமானது என்பதால் நவராத்திரியின் நிறைவு நாள் பூஜை அக்டோபர் 23ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் செய்யலாம். நவராத்திரியின் ஒன்பதாவது நாளுக்குள்ள மந்திரம். அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, அனைவரும் நாம் அம்மனை வழிபட்டு அம்மனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாம் அனைவரும் பெறலாம். நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.